பெரு மங்கள நாள் நல்வாழ்த்துகள். ஐப்பசி திங்கள் மூன்றாம் நாளில் அன்னை மடி தவழ்ந்த அந்த ஆனந்த பொன்னாளை இன்று அகமகிழ்ந்து கொண்டாடுகின்ற கனடிய தமிழ்காற்று வானொலியின் உரிமையாளர் பல்கலை வித்தகன் எனது பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கால் நூற்றாண்டுகளுக்கு மேலான நண்பர் ஆர் மோகன் அவர்களின் அகவை திருநாள் இன்றென அறிந்து அளவற்ற ஆனந்தமடைகின்றோம். சிறப்பு வாய்ந்த கவிஞராக கவிதை, கதை, பாடல் எழுதுவதோடு நாடக நடிகராகவும் சிறப்புமிக்க பாடகராகவும் இன்னும் பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு கனடிய தேசத்தில் வாசம் செய்கின்ற நண்பர் ஆர் மோகன் அவர்கள் தனக்கென சொந்தமாக கனடிய தமிழ் காற்று என நாமம் கொண்ட ஓர் இணையதள வானொலியை நிறுவி உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற கவிஞர்கள் கலைஞர்களை இனங்கண்டு வானொலியில் இணைத்து இலைமறை காயாய் இருக்கின்ற அவர்களை ஊக்கம் கொடுத்து வளர்த்தெடுக்கும் வல்லமை நிறைந்தவராகவும் செயல்படும் இவரை வாழ்த்துவதில் போற்றுவதில் பேரானந்தம் அடைகின்றோம். உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற கவிஞர்கள் கலைஞர்களை இனங்கண்டு வானொலியில் இணைத்து இலைமறை காயாய் இருக்கின்ற அவர்களை ஊக்கம் கொடுத்து வளர்த்தெடுக்கும் வல்லமை நிறைந்தவராகவும் செயல்படும் இவரை வாழ்த்துவதில் போற்றுவதில் பேரானந்தம் அடைகின்றோம். நெஞ்சில் உறுதியோடு நம்பிக்கை ஒன்றையே மூலாதாரமாக கொண்டு முன்னேற்றம் அடைந்திருக்கும் இவரை பல ஆண்டுகளாக அறிந்தும் தெரிந்தும் இருந்து இன்று வரை முகம் பார்த்து கதைப்பதற்கு நேரம் கிடைக்காது இருவரும் அவரது இருவரும் அவரவர் கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான வல்லமை நிறைந்த நண்பரின் அகவை திருநாளில் அவரை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்ற அன்பான இல்லத்தரசி, அன்பு பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவுகள் நண்பர்களோடு கனடிய தமிழ் காற்று வானொலி அறிவிப்பாளர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள், நேயர்கள் அனைவரோடும் கனடிய தேசத்தில் இருந்து நெடுங்கேணியூர் சிற்றரு குடும்பத்தாரும் இணைந்தொன்றாய் வாழ்த்துவதில் பேரானந்தம் கொள்கின்றோம். இன்றைய இன்பம் நிறைந்த இனிய நன்னாள் போல் இனிவரும் நாட்கள் காலங்கள் அனைத்திலும் இளமை மாறாத உடல் அழகோடும் நோயில்லா மெய்யோடும் வாழிய என்றும் வாழியவே, வல்லமை நிறைந்து தமிழ் போல வாழியவே என வாழிய என்றும் வாழியவே, வல்லமை நிறைந்த தமிழ் போல வாழியவே என அன்பு நிறைந்து வாழ்த்துவது என்றும் அன்புடன் கனடிய தேசத்திலிருந்து நெடுங்கேணியூர் சிற்றரு குடும்பத்தார். நன்றி, வணக்கம்.